வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைக்கு நாம சூரியன், செவ்வாய், சந்திரன் இந்த மூன்று கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால் என்ன விதமான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகின்றோம். பொது பலன்களாக பார்க்க போகின்றோம். இந்த சூரியன், செவ்வாய், சந்திரன் மூவருமே இணைந்திருக்கும் பொழுது ஜாதகர் பார்த்தீங்கன்னா எதிரிகளை கண்டு அஞ்சாத குணம் இருக்கும். உண்மையான அஞ்சா நெஞ்சர்கள் இவர்களே. தங்கள் மனதிற்கு எது சரியான தோன்றுகிறதோ அதன்படியே நடப்பார்கள் இவர்கள். பாவங்கள் செய்ய தயங்க மாட்டார்கள். கடினமான காரியத்தையும் துணிவுடன் செய்யக்கூடிய குணம் ஜாதகர்கிட்ட காணப்படும். எதிலுமே அவசரமும் வேகமும் ஜாதகர்கிட்ட இருக்கும். மேசம், கடகம், விருச்சிகம் போன்ற லக்னக்காரர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை யோகமான பலன்களை கொடுக்கிறது. எனினும் லக்னம் 5, 9, அதாவது லக்னத்திலேயே 5ஆம் இடத்திலேயே 9ஆம் இடத்திலேயே இந்த கிரக சேர்க்கைகள் ஏற்பட்டு அப்பொழுது தசாபுத்தி நடக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் அதிர்ஷ்டமான பலன்கள் ஜாதகருக்கு நடக்கின்றது. லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் இந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தால் மன வாழ்க்கை சரியாக அமைவதில்லை. தனது இணையை கூட அடக்கி ஆளக்கூடிய குணம் ஜாதகர்கிட்ட அதிகமாக காணப்படும். வாழ்க்கை துணையை கூட விட்டு கொடுக்காம, அவங்க கிட்ட விட்டு கொடுக்காம கெத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய குணம் ஜாதகர்கிட்ட காணப்படும். கெத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தன்னுடைய கணவர்கிட்டயோ மனைவி கிட்டயோ. தன்மானத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதனால தான் இந்த மாதிரி நடந்துக்குவாங்க. இந்த மூவருமே இணைந்து இருக்கக்கூடிய டிகிரி எத்தனை டிகிரி, இந்த சூரியன், செவ்வாய், சந்திரன் மூவருமே அந்த லக்னத்திற்கு எந்த பாவகத்துக்கு அதிபதி என்பதை பொறுத்து பலன்களில் சிறிது மாறுபாடுகள் ஏற்படும். சரி நண்பர்களே, மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.